தற்சுதந்திரம் என்பது என்னன்னு எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. நமக்கு நம்மால் ஆகுது எதுவும் கிடையாது. தற்சுதந்திரம், தன் சுதந்திரம் இல்லை, தனக்கு இறைவன். கரணங்கள், இந்திரியம் கரணங்கள் தான் நம்ம சுதந்திரம், அல்ப சுதந்திரம். அந்த அல்ப சுதந்திரத்தை வச்சு நம்ம சுதந்திரத்தை சம்பாதிக்கணும். கொடுக்குற அப்படின்னு சொன்னா எப்படி முடியாது. அதே மாதிரி சுதந்திரத்தை விட்டு கொடுக்குற விட்டு கொடுக்குறேன்னா எப்படி? அப்போ இதுதான் முக்கியமான விஷயம். நம்ம நமக்கு சுதந்திரமே கிடையாது, அதை எப்படி சம்பாதிக்கிறது? அதுதான் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் நின்று நாம ஜீவகாருண்யம் செய்யும் போது நாம வந்து சுதந்திரத்தை சம்பாதிக்க முடியும். அது அதை பத்தி பின்னாடி பார்ப்போம். நம்ம கை கரணங்கள், இந்திரியங்கள் தான் நமக்கு கிடைச்ச அற்ப சுதந்திரம், இறைவன் கொடுத்த அற்ப சுதந்திரம். இந்த கை காலை வச்சு நாம ஆகாமிய முயற்சி செய்து, ஆகாமிய முயற்சினா உழைச்சி இப்போ ஒரு ஒரு தைலம் செய்யணும் வச்சுங்களேன். நான் பொன்னாங்கண்ணி தைலம் செஞ்சேன், நேரா கடையில போய் வாங்கிடலாம். நூறு ரூபாய் நூத்தி ஐம்பது ரூபாய் கடையில வாங்கிடலாம். பொன்னாங்கண்ணி இலை வாங்கி கீரை வாங்கி ஒரு ஒரு இலையா கிள்ளி ஒரு மணி நேரம் ஆச்சு ஒரு ஒரு இலையா கிள்ளிருக்கு. இப்போ கிள்ளி அப்புறம் அதை மிக்சியில போட்டு அரைச்சி அதை எடுத்து அப்புறம் நல்லெண்ணெய் வாங்கி அதை விட இதுக்கு சரி ஒரு பங்கு இருக்கு, அஞ்சு அஞ்சுக்கு ஒரு பங்கு, அதை கலந்து அதை காசி எண்ணெய் எடுத்தேன். இதுதான் ஆகாமிய முயற்சி. செஞ்சாங்க. நெல்லு வாங்குவாங்க, நெல்லு வாங்கி குத்துவாங்க, குத்தி தான் அரிசி எடுப்பாங்க. நம்ம நேரா கடையில போய் அரிசி வாங்கிட்டோம். இது அந்த மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாமே அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வீட்டுல தான் செஞ்சாங்க. கம்பு வாங்கி வீட்டுல அரைப்பாங்க, அரிசி உளுந்து போட்டு வீட்டுலயே ருப்புவாங்க. நான்லாம் கூட சின்ன வயசுல ருப்பி இருக்கோம் மாவு ருப்புறது. அப்போ நம்ம இப்பதான் வந்து நம்ம எல்லாம் இருக்கு நம்ம கிட்ட, நேரா போய் கடையில வாங்கிட்டு முயற்சின்றது இல்லவே இல்லை நம்ம கிட்ட. அப்ப ஆகாமிய முயற்சின்றது இதுதான், நம்ம நமக்கு தேவையானதை நம்மளே செஞ்சுக்கிறது. அப்போ.